بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி கமா யுஹிப்பு ரப்புனா வ யர்தா. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரெண்டாவது நாக்கிதை பார்த்துட்டு இருந்தோம். ரெண்டாவது நாக்கிது என்னது?
வாசித்தாக்களை ஏற்படுத்துறது.
ம் அவர்களை அழைப்பது, அந்த வாசித்தாக்களை எடுத்து எடுத்துக்கொண்டு அவர்களை அழைப்பது, அவர்களிடம் ஷஃபாத் கேட்பது, அவர்கள் மீது பொறுப்பு சாட்டுவது. இதனுடைய ஹுக்ம் என்ன?
குஃப்ருல் அக்பர், குஃப்ருல் அக்பர்
குஃப்ர், ஷிர்குன் அக்பர், குஃப்ருன் அக்பர். இதை வந்து ரெண்டாவது நாக்கிது. இன்னொரு மசாலா இங்கே ஷேக் குறிப்பிட்டாங்க, ஷேக் ஃபௌசான், மற்றவர்களை ஜா மற்றவர்களுடைய மன்சிலத் அல்லது மற்றவர்களுடைய அந்தஸ்தை கொண்டு அல்லாஹ் கிட்ட கேட்பது, அல்லாஹ் அழைப்பது. இதனுடைய ஹுக்ம் என்ன?
பிதத்
பிதத். சந்த் பிதத் வசீலத்துன் இல ஷிர்க். அது வந்து ஷிர்க்குக்கு ஒரு வசீலா, ஜரியாவாக இருக்குண்டு ஷேக்கிங் குறிப்பிட்றாங்க.
சிலா
அதற்கு உதாரணம் என்ன?
அல்லாஹ்வுடைய தூதரை
எப்படி கேட்குறது?
அல்லாஹ்வுடைய தூதரை பொருட்டாக வச்சு நான் அல்லாஹ்ட்ட கேட்குறேன்.
ம் அஸ் அஸ் அலுக்க பி உமர், உமர் அவங்கள வச்சு நான் உங்ககிட்ட கேட்குறேன்ட்டு துவா யார்கிட்ட கேட்குறாங்க?
அல்லாட்ட
அல்லாஹ் கிட்ட தான். அதனால தான் அது ஷிர்க் ஆகுறது இல்லை. ஆனால் அந்த விஷயம் இருக்குல்ல, இந்த சலஃபுகள் யாரும் செஞ்ச விஷயம் கிடையாது, ரசுல்லா காமிச்சு தந்த வழிமுறை கிடையாது. அது என்னவா மாறும்? பிற்காலத்தில் அந்த நபர்கிட்ட கேட்குற அபாயம் இருக்கிறனால வசீலத்தும் ஷிர்க்குன்றாங்க. ஷிர்க்குக்கு ஒரு வசீலாவாக இருக்குன்ட்டு ஷேக்கிங் குறிப்பிட்றாங்க. ஆனால் ஷிர்க்கு இல்லை, அது பிதத். அதோட ஹுக்ம் என்ன? பிதத்.
பிதத்.
இப்போ இந்த இதில் மூன்றாவது சுபத் என்னென்னா, ரெண்டு சுபத்துகளை கடைசி வகுப்புகளில் பார்த்தோம். மூன்றாவது சுபத், நல்ல மனிதர்கள், நல்ல சாலிகான மக்களை வாசித்தாக்களை எடுத்துக்கொள்வது. என்ன காரணம்? அவர்களுக்கு அல்லாஹ் கிட்ட சிறந்த அந்தஸ்து இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள், அதனால் எங்களுடைய எங்களை விட அவங்க வந்து எங்கள் எங்களுக்காக ஷஃபாத் செஞ்சாங்கன்னா, அல்லாஹ் கிட்ட பெற்று தந்தாங்கன்னா அது வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீக்கிரம் கபூல் செய்வான்ற அந்த சுபத்தை வைக்கிறாங்க. இதற்குரிய மறுப்பு என்ன?
قل يا عبادي الذين أسرفوا لا تقنطوا من رحمة الله يغفر الذنوب جميعا.
ம் இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமியா. அதே போல் வேறு ஆயத்துக்களையும் சூரத்துல் பக்ராவில் வரக்கூடிய ஆயத்துக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை பற்றி நபியை, தன்னுடைய அடியார்கள் நபிகிட்ட கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்ல சொல்கிறான்? இதா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இதா தஆன்.
கரீப முஜீபு
அல்லாஹ் சமீ சமீபமாக இருக்கானா அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் சமீபமாக இருக்கானா அதுக்கு என்ன அர்த்தம்?
கேட்கக்கூடியது அறிய
கேட்கக்கூடியவனாக இருக்கான், அறியக்கூடியவனாக, கேட்கக்கூடியவனாக சமீபமாக இருக்கான். அல்லாஹ்வுடைய இந்த சம் என்ற இந்த இந்த சிஃபத் குரானில் வந்து மூன்று வகையில் வந்து எல்லாம் பயன்படு பயன்படுத்தப்படுது குரானில். முதல் வகை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய பகைவர்களுக்கு தரக்கூடிய எச்சரிக்கை.
நல்லா கேட்குறான்னா அதுக்கு என்ன அர்த்தம்? முதல் அர்த்தம், நல்லா எச்சரிக்கை செய்கிறான். தன்னுடைய அதாபை குறித்து, தன்னுடைய நரகத்தை குறித்து, தன்னுடைய பிடியை குறித்து, பயங்கரமான பிடியை குறித்து தன்னுடைய எதிரிகளுக்கு, பகைவர்களுக்கு, குஃபார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடிய எச்சரிக்கை அது. நல்லா கேட்குறான்னா அதுக்கு அதுக்குரிய அர்த்தம் அதுதான். இன்னும் முதல் அர்த்தம். அதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு குர்ஆன்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செவிமடுக்கிறான்னா குஃபார்களுக்கு தரக்கூடிய எச்சரிக்கை அது. ரெண்டாவது வகை என்னென்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அவுலியாக்களுக்கு, முஃமின்களுக்கு தரக்கூடிய ஆறுதல், தஸ்லியா. அதுக்கு என்ன சொல்கிறாங்க அரபில்? தஸ்லியான்றாங்க, ஆறுதல்.
தஸ்லியா.
தஸ்லியா, தஸ்லியத்தம், தஸ்லியா, தஅசியா, ரெண்டு ரெண்டும் பயன்படுத்தப்படுது. தஸ்லியா, தஅசியா, தாசீன், சீன், தாசீன், லாம், யா, தா மர்பூத்தா.
يا சாதா சீன
அதே போல் தான் அதே வசனில் வரக்கூடியது தான் தஅசியா, தா ஐன் ஜா யா தா மர்பூத்தா. அல்லாஹ் அவங்களுக்கு தரக்கூடிய தஸ்லியா, ஆறுதல். ஃபிரௌன் ஃபிரௌன் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் அல்லாஹ் கிட்ட முறையிட்டாங்க. ஃபிரௌனுடைய அந்த பயம் பயங்கரவாதத்துவத்தை பயந்து அல்லாஹ் கிட்ட வந்து கேட்குறாங்க. இப்போ அல்லாஹ் அதுக்கு பதில் தானா, லா தகாஃபா இன்னனி மஅக்குமா அஸ்மாஉ வ அரா, நீங்கள் பயப்படாதீங்க, நான் உங்கள் கூட இருக்கேன், நான் உங்கள் கூட இருக்கேன், கேட்கக்கூடியவனாக பார்க்கக்கூடியவனாக. அதுக்கு உலமாக்கள் என்ன தப்சீர் தராங்க? அல்லாஹ் அவங்களுக்கு தரக்கூடிய ஆறுதல் அது. அவங்க கூட இருக்கான்னா அவங்களுக்கு எல்லாம் ஒத்துழைப்பு தருவான், உதவி செய்வான்ற அந்த அர்த்தம் அந்த ஆயத்து. மூன்றாவது அர்த்தம், அல்லாஹ் வந்து அனைத்து விஷயங்களையும் சரியான முறையில் செவிமடுக்கிறான். சரியான முறையில் பக்கத்தில் உள்ள நபர் கூட செவிமடுக்காத அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக சரியான ரீதியில் துல்லியமாக செவிமடுக்கிறான். அதற்குரிய அர்த்தங்களாக ஆதாரங்களாக உலமாக்கள் இந்த ஆயத்தை கொண்டு வராங்க. அது சமி அல்லாஹ் கவுலல்லதி துஜாதிலுக ஃபி ஸௌஜிஹா தஷ்தகி இலல்லாஹ் வல்லாஹு யஸ்மஉ தஹாவரக்குமா.
கலாம்
நல்லா தெளிவாக சொல்கிறான், வல்லாஹு யஸ்மஉ தஹாவரக்குமா.
அவருக்கும் கணவன் கணவன் கிட்ட கணவன் கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல ம்
யார்கிட்ட பேசுனாங்க அவங்க? ஆ ரசுல்லா கிட்ட வந்து முறையிட்டாங்க. அந்த தஹாவுர், அந்த முறையிடுற பற்றி தான் நல்லா சொல்கிறான்.
ம்
கத் சமி அல்லாஹ் கவுலல்லதி துஜாதிலுக்கு ஃபி ஸௌஜிஹா, அவங்களுடைய கணவன் பற்றி உங்கள்கிட்ட வந்து வாதாடினாங்கல்ல, அவங்க அந்த கவுலை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செவிமடுத்துட்டான்.
ம்
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, நான் வந்து அந்த பெண் வந்து பேசும்போது, சஹாபிய பெண் ரசூ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் தான் இருக்காங்க. நான் கூட அவ்வளோ துல்லியமாக செவிமடுக்கல, அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழு வானங்கள் மேலே இருந்து சரியான முறையில் செவிமடுத்துட்டான்ட்டு சொல்கிறாங்க. அல்லாஹ் புகழ்ந்துட்டு சொல்கிறாங்க, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹின்றாங்க. இப்போ இந்த துவாக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய துவாக்களை துல்லியன துல்லியமான முறையில் செவிமடுக்கிறான், அதற்கு பதிலும் தரான். அதே போல் பாவங்கள் எப்படிப்பட்ட பாவங்களாக இருந்தாலும் இந்த ஆயத்தில் வருவது போல் இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமியா, அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன். இது இவங்க வைக்கக்கூடியது போலியான சாக்குகள், போலியான ஆதாரங்கள். நாங்கள் வந்து பாவம் செய்யக்கூடியவர்கள், அதனால் அவுலியாக்கள்கிட்ட கேட்குறோம், அவுலியாக்கள் துவா செய்கிறோம், அவங்க எங்களுக்கு எங்களுடைய தேவைகளை பெற்று தருவாங்கன்னு சொல்ல சொல்லக்கூடியவருக்கு இந்த காரணம் ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம் அது பொய்யன்றான் குர்ஆன்ல. இது மூன்றாவது சுபத்து. நான்காவது சுபத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய சுருக்கம் என்ன? இது முன்னாடி தரிசில நான் எடுத்திருக்கேன். நான்காவது சு சுபத்தினுடைய சுருக்கம் என்ன?
உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுட்ட வந்து மழைக்கு வேண்டி பிரார்த்தனை செய்ய சொல்லுவார்.
ம் ம்
அதை வந்து இவங்க மரணித்த மனிதர்கள்ட்ட துவா கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுபஹத் போடுறாங்க.
இதற்குரிய மறுப்பு என்ன?
உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட துவா செய்ய சொல்லி கேட்டிருக்காரு.
ம் உமர் அவங்க உம்ராக்கு போகிறதுக்கு முன்னாடி ரசூல்லா அவங்கள்ட்ட என்ன சொன்னாங்க?
ஆனால்
லா தன்சன பிசாலிஹி துவாய்க்கு, உங்களுடைய சாலிஹான துவாக்களில் எங்களை மறந்துடாதீங்கன்ட்டு துவா செய்யும் மாதிரி சொன்னாங்க. இப்போ இந்த ஆதாரம் வந்து எதற்குரிய ஆதாரம்? இது வந்து ஷரியத்தில் உட்பட்ட விஷயம். உயிருள்ள நபர்கிட்ட எங்களுக்காக துவா செய்யும் மாதிரி கேட்குறது. நான் இது இந்த ஆதாரம் வந்து இந்த ஆதாரத்துக்கு கொண்டு ஷிர்க்குக்கு வந்து நாங்கள் ஆதாரம் வைக்க முடியாது. ஷிர்க்கு துவா கேட்குறதுக்கு என்ன ஷரத்துக்கள் வைக்கிறாங்க ஆலிம்கள்?
துவா கேட்குறாரு.
ம் ஒரு நபர்கிட்ட நாங்கள் துவா கேட்கணுன்னா ம்
துவா செய்ய சொல்லி கேட்கறதுக்குன்னா அவர் வந்து ஹையாக இருக்கணும், ஹாதிராக இருக்கணும்.
ம் காதிராக இருக்கணும். ஹை ஹாதிர் காதிர். அதே போல் இங்கே ஷேக் இங்கே கொண்டு வரக்கூடிய இன்னொரு ஜவாப் என்னென்னா, அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ்கிட்ட இருக்கிற அந்த மன்சிலத், அந்த மகானத் வேறு யாருக்குமே கிடையாது. வேறு நபர்கள் மக்ளூக்களுக்கு யாருக்குமே கிடையாது. அப்படி இருந்து கூட அல்லாஹுடைய தூதர் மௌத்துக்கு பிறகு சஹாபாக்கள் அவங்கள்ட்ட வந்து துவா செய்யுமாறு, அல்லாஹ்கிட்ட துவா செய்யுமாறு கேட்டது கிடையாது. அது முத இதை வச்சு என்ன விளங்குறோம்? மற்ற மனிதர்கள்லாம் அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேட்டது கிடையாதுன்னா மற்ற மனிதர்கள்ட்ட கேட்கக்கூடாது. ஷிர்கு அக்பர், பெரிய ஷிர்கு அது. நிச்சயத்தை குறிப்பிட்றாங்க. ஒஹுவ அப்தல் அல் ஹல்க் ஒஹு அப்துல் ஹல்க் இலல் மஃப்துல் ஒஹுவ அம்மஹு அல் அப்பாஸ். அப்பாஸ் அவங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு துவா செய்யுமாறு கேட்டாங்க. இது வந்து அவங்க உயிரோடு இருக்கும்போது, அவங்க மரணிச்சதுக்கு பிறகு அவங்க வந்து இந்த விஷயத்தை வந்து செஞ்சது கிடையாது. அப்படி செஞ்சுருந்தாங்கன்னா யார்கிட்ட முதல் கேட்டிருப்பாங்க? அல்லாஹுடைய தூதர். அதான் இங்கே சொல்கிறாங்க, அப்துல் ஹல்க் இலல் மஃப்துல். மஃப்துல்னா அவருக்கு பின்ன அந்த ஃபதிலத்தில் பின்னாடி வரக்கூடிய நபர் தான் அப்பாஸ். அதுக்கு முன்னாடி சிறந்த நபர் யார்? ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள்ட்டே சஹாபாக்கள் வந்து இந்த மாதிரி துவாக்களில் ரசூல்லாவுடைய மௌத்துக்கு பிறகு கேட்டது கிடையாது. அதே போல் இந்த தவசலினுடைய வகைகளையும் நான் கடைசி தரிசில் எடுத்திருந்தேன். தவசலுக்கு தவசலை ரெண்டாக பிரிக்கிறாங்க மக்கள். தவசுலுன் ஜாயிஸ், தவசுலுன் மம்னோ. ஹராமாக்கப்பட்ட தவசுல், அனுமதிக்கப்பட்ட தவசுல். இப்போ அனுமதிக்கப்பட்ட தவசுல்களில் சில வகைகள் இருக்குது, ரெண்டு மூணு வகைகள் இருக்குது. அது முதல் வகை என்ன?
அஸ்மா அல்லாஹ்வுடைய அஸ்மா அஸ்மா அஸ்மா
அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை கொண்டு நாங்கள் தவசுல் செய்கிறது. இதில் வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச தவசுல் அதெல்லாம் ஆதாரமாக இங்கே கொண்டு வராங்க. அதே போல் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட வந்து தவசுல் செஞ்சது. அன்னி மஸ்ஸனிய துர்ரு அந்த அர்ஹமுர் ராஹிமீன், அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளான அந்த அர்ஹமுர் ராஹிமீன் என்ற ரஹ்மத்தினுடைய சிஃபத்தை கொண்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தவசுல் செஞ்சாங்க அல்லாஹ் கிட்ட. அன்னி மஸ்ஸனிய துர்ரு அந்த அர்ஹமுர் ராஹிமீன். அதே போல் யூஸ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க?
லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல்
ம் அல்லாஹ்வுடைய தௌஹீதை கொண்டு தவசுல் செஞ்சாங்கன்றான். லா இலாஹ இல்லா என்ற அந்த கலிமாவை முன் வச்சு அல்லாஹ்கிட்ட துவா கேட்டாங்க. அந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்றோம், அவங்க தஸ்பீ செய்யக்கூடியவர்களாக இருக்கலாட்டி அவங்க அந்த மீன் வயிற்றுலேருந்து வெளியில் வந்திருக்க மாட்டாங்க.
ஃபனாதா ஃபி துலுமாத் அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த ஆயத்து குறித்து உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க? மூன்று இருள்கள் இருந்தாங்க அவங்க. இரவனுடைய இருள், கடலினுடைய இருள், அதே போல் மீனுடைய வயிற்றினுடைய இருள்.
வைத் வைத்து
அதிலிருந்து கூட அல்லாஹ்வை தஸ்பீ செஞ்சனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள அதிலிருந்து காப்பாற்றுனா வெளியில் வர வச்சான். அல்லாஹ்வுடைய தௌஹீதை கொண்டு தவசுல் செஞ்சாங்க. அதே போல் அந்த சுபஹானுக்கு அல்லாஹை வந்து தூய்மை தூய்மைப்படுத்தி தவசுல் செஞ்சாங்க. அதே போல் இங்கே ஷேக் இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்றாங்க, தவசல இலல்லாஹி பி இஅ்திராஃபி பிதம்பிஹி. அவங்க செஞ்ச பாவத்தை உணர்ந்து அல்லாஹ் கிட்ட தவசல் செஞ்சாங்கன்றாங்க. செஞ்ச பாவத்தை உணர்றது வந்து செஞ்ச பாவத்தை உணர்ந்து அல்லாஹ் கிட்ட வந்து தவசல் செஞ்சாங்க. அதுக்கு என்ன ஆதாரம்? இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் நிச்சயமாக அநியாயக்காரர்கள் உள்ளவர்களாக ஆயிட்டேன்றாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க? செஞ்ச பாவத்தை உணர்ந்து அல்லாஹ் கிட்ட தவசல் செஞ்சாங்க. மூன்று விதத்தில் வந்து இந்த நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட தவசல் செஞ்சாங்க. முதல்ல என்னது? அல்லாஹ்வுடைய தௌஹீதை கொண்டு.
தௌஹீதை கொண்டு தஸ்பீஹ், தன்னோட பாவத்தை ஒத்துக்கிட்டு
ரெண்டாவது அல்லாஹ்வை தஸ்பீஹ் செஞ்சு, மூன்றாவது தன்னுடைய பாவத்தை உணர்ந்து. அது என்ன, அதற்கு என்ன ஆதாரம்?
இன்னைக்கும் தும்மிடாமல்
இன்னி குந்து மினல் ஸாலிமீன். இது தௌபானுடைய ஷர்த். எங்களுடைய பாவங்களை நாங்கள் உணர்றது, ஒப்புக்கொள்கிறது தௌபானுடைய ஷர்த்.
ஒப்புக்கொள்ளணும்,
தௌபாக்கு என்ன எவ்வளோ ஷர்த்துகள் இருக்குது? தௌபாக்கு எவ்வளோ ஷர்த்துகள் இருக்குது?
பாவத்தை ஒப்புக்கொள்ளணும்.
முதல் பாவத்துக்காக வருந்துறது, சந்த் விலகி இருக்கிறது.
விட்டு விலகி
ரெண்டாவது, மூணாவது
மீண்டும் அந்த விஷயத்துக்கு பக்கம் போக.
போக மாட்டேன்ற அஸ்ம் இருக்கணும், உறுதித்தன்மை இருக்கணும், சந்த். இன்னொரு விஷயம் என்ன? இது வந்து அல்லாஹ்க்கும் நம்மளுக்கும் தன்னோட நம்மளுக்கு ஒரு இடைப்பட்ட பாவங்கள். படைப்புகள் இடைப்பட்டாங்கன்னா படைப்புகள் விஷயத்தில் ஏதாவது ஹக்கை வந்து நாங்கள் அவங்களுடைய ஹக்கை எடுத்திருந்தோன்னா, அவங்கள கீபத் பேசியிருந்தோன்னா, புறம் பேசியிருந்தோன்னா, அதற்குரிய இன்னொரு ஷர்த்து என்ன? அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஸோ இது வந்து முதல் தவசுல். த தவசுலினுடைய வகைகளில் முதல் தவசுல் என்ன வகை? ஜாயிஸ், அனுமதிக்கப்பட்டது. இந்த அனுமதிப்பட்ட வகைகளில் முதல் வகை என்னது? அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை கொண்டு தவசுல் செய்கிறது. ரெண்டாவது வகை அல்லாஹ்வுடைய அடியார்களில் உயிருள்ள உயிரோடு உள்ளக்கூடிய உள்ள உள்ள சாலிஹான மனிதர்களை கொண்டு தவசுல் செய்கிறது, அவங்களுடைய துவாவை கொண்டு.
சாலிஹான்
கதாலிக தவசுல் பிதுவாவி சாலிஹின் அல் அஹ்யா ஜாயிஸ். அதான் ஷேக் கொண்டு வராங்க தெளிவாக. பிதுவா சாலிஹின் அல் அஹ்யா, அஹ்யானா உயிருள்ள உள்ளவர்கள், சாலிஹான மனிதர்களுடைய துவாவை கொண்டு நாங்கள் அல்லாஹ் கிட்ட தவசுல் செய்கிறது, இதுவும் அனுமதிக்கப்பட்ட விஷயம். இங்கே ஷேக் இங்கே குறிப்பிட்றாங்க, فالتوسل بالجاه أو التوسل بحق الشخص أو التوسل بمكانة الشخص عند الله هذا كله توسل مبتدع محرم وهو وسيلة من وسائل الشرك. நான் மேலே குறிப்பிட்டது போல் இது வந்து பிதத். அதே போல் வசீலத்தின் வசாய் வசாயில் ஷிர்க்குன்றான். ஷிர்க்குக்கு கொண்டு செல்லப்பட சொல் செல்லக்கூடிய வசீலத்துகளில் உட்பட்ட ஒரு வசீலத்துன்றாங்க. இது என்ன வகை?
மற்ற நபர்களுடைய மக்கானத்து மஞ்சிலத்தை வச்சு அல்லாஹ்கிட்ட கேட்குறது, அதுதான் அவங்களுடைய அந்த நபரை முன்னிறுத்தி அல்லாஹ்கிட்ட கேட்குறது. இது வந்து பிதத்துன்றான். பிதத் ஹராமாக்கப்பட்ட விஷயம். இந்த தவசுல் ரெண்டாவது வகை தான் தவசுல் அன் மம்னோ, ஹராமாக்கப்பட்ட தடை செய்யப்பட்ட தவசுல். ஓஹோ தவசுல் அல்லாஹி பிஜாஹி ஷக்ஸ் அவு பி ஹக்கி ஷக்ஸ் அலல்லா அவு பி தாத்தி ஷக்ஸ் ஒஹுவ தவசுல் மம்னோ. இது வந்து ஹராமாக்கப்பட்ட தவசுல்ன்றாங்க. கத் தக்கர ஷேக் தக்கியுத்தீன் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ் ஃபி கிதாபி அத்தவசுல் வல் வசீலா அன்னஹு பிசபபில் லப்ஸ் வல் ஹல்த் பைன அன்வாஇ தவசுல் ஹஸல் அல் கலத் ஃபி ஹாதல் பாப். ரெண்டு தவசுலுக்கும் இடையில என்ன வேறுபாடுன்னு தெரியாதனால தான் இந்த விஷயத்தில் வந்து நிறைய தவறுகள் ஏற்பட்டிருக்குன்றாங்க ஷேக். யார் இதை குறிப்பிட்றா? ஷேக்குல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ்.
இப்னு தைமியா
ஃபலா புத்த மின் மஅரிஃபத்தி தவசுல் அல் ஜாயிஸ் வ தவசுல் அல் மம்னு. தவசுல் ஜாயிஸ்னா என்ன, தடை செய்யப்பட்ட தவசுல்னா எது என்ற விஷயத்தை அறியறது வந்து கட்டாயம்ன்றாங்க. ஹத்தா லா யக்கல் இன்சான் ஃபில் ஃபில் ஹல்த் வல் ஹத்தா. அந்த விஷயத்தில் வந்து அந்த தவறில் விழாமல் இருக்கிறதுக்கு, ரெண்டுக்கும் இடையில் வேறுபாடு அறியாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ரெண்டு விஷயத்தையும் ரெண்டு விஷயத்துக்கும் என்ன வேறுபாடுன்னு கண்டிப்பாக அறியணுன்றாங்க.
தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கு.
فهذا باب عظيم يجب العناية به. قال الشيخ رحمه الله من اتخذ بينه وبين الله وسائط يدعوهم كي يقول يا أحمد البدوي. இதுதான் ஷிர்குன் அக்பர். அதுக்கு மிசால்கள் தான் இங்கே ஷேக் இங்கே கொண்டு வராங்க. அல்லாஹ்க்கும் அவங்களுக்கு இடையில ஒரு வாசித்தாக்களை ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் அழைப்பது, யா அஹமது அல் பத்வி, யா அப்துல் காதர் என்றெல்லாம் அழைப்பது, இதெல்லாம் என்ன என்னது? ஷிர்குன் அக்பர். அவர்களை நேரடியாக அழைப்பது என்னது? ஷிர்குன் அக்பர். யா ஹுசைன் அப்துல் காதிர் ஜிலானி என்பது அஹ்லுசுன்னால சேர்ந்த மிகப்பெரிய ஆலிம் ரஹ்மவுல்லா. இந்த ம குபூரிகள் சூஃபிகள் அவர்களை காரணமாக கொண்டு ஷிர்க்குகளை ஏற்படுத்துகிறாங்க, மக்களுக்கு இடையில பரப்புகிறாங்க. இப்னுல் கைம் ரஹ்மத்துல்லாஹ் அவங்களுடைய கிஸ்ஸத்துகள்லாம் சியர் அல்லாமின் நுபுலா நுபுவா நுபுலாலை கொண்டு வராங்க. மிகப்பெரிய ஆலிம் அவங்க. அதே போல் அவங்கள்ட்ட பசீரத் இருந்துச்சு, தெளிவான எல்மை இருந்துச்சு. அல்லாஹுடைய தௌஹீதை குறித்து மற்ற விஷயங்கள் குறித்து தீனுடைய விஷயங்கள் குறித்து தெளிவான ஞானம் இருந்துச்சு அவங்கள்ட்ட. அவங்க ஒருபோதும் தங்களை தங்களை அழைக்குமாறு ஒருபோதும் ஏவுனது கிடையாது. இப்போ இதனுடைய ஹுக்ம் என்ன? ஷிர்குன் அக்பர். ஏன்னா துவா என்பது என்னது? அத்துவா ஹுவல் இபாதா. فهذا هو الشرك أكبر لأن دعاء لغير الله ودعاء أعظم أنواع العبادة. ஏன்னா அது அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை அழைப்பது. அல்லாஹ் இப்போ துவா என்பது மிக மகத்தான இபாதத். அந்த இபாதத்தை மற்றவர்கள் கொடுத்த என்னவாக இருக்கும்? ஷிர்காக இருக்கும். ஷிர்கினுடைய தாரிஃப் என்ன? சர்ஃபுல் இபாதா இலா கைர் இல்லா அவுலி கைர் இல்லா. அல்லாஹ் அல்லாத மற்றவர்களுக்கு அவனுடைய இபாதத்துக்களை கொடுப்பது, தெடுப்புவது, தருவது, இது வந்து மிகப்பெரிய பாவம், அநியாயம். என்ன ஷிர்க் அல்ல துல்முன் அதீம், இணை வைத்தல் மிகப்பெரிய அநியாயம்.
ஷர்ஃபுல் இபாதா
ஆ சர்ஃப் ஸ்வாத் சர்ஃபுல் இபாதா லி கைரில்லா அவ் இலா கைரில்லா. அந்த இணை வைக்கப்படுற நபர் யாராக இருந்தாலும் சரி, அந்த செயல் என்னது?
ஷிர்க்.
ஷிர்க். அதுதான் நாங்கள் பார்க்கணுமே தவிர இணை வைக்கப்படுற நபர் ஃபைதா தஆ கைரல்லா ஃபஹதா அலம் ஷிர்க் வலிபா வலியாது பில்லா சவான் தஆ மலக்கன் அவ் நபியன் அவ் அவ் சாலிஹன் அவ் ஜின்னன் அவ் இன்ஸ் இன்சானன், அது யாராக இருந்தாலும் சரி, அது அந்த செயல் என்னது? ஃபைதா தஆ கைரில்லா ஃபஹுவ ஷிர்குன் அக்பர், அது ஷிர்காக இருக்கும், அது எந்த நபராக இருந்தாலும் சரி. ஃபஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, நீங்கள் அல்லாஹ் வணங்குங்க, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய இபாதத்தில் யாரையுமே இணையாக ஆக்காதீங்கன்றான். ஷைஅன் என்ற இந்த நக்கீரால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயன்படுத்துகிறான். அந்த லஃப்ஸில் எல்லாமே உள்ளடங்குவாங்க, யாருமே இணையாக ஆக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. இங்கே ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ் ஒரு விஷயத்தை இங்கே குறிப்பிட்றாங்க. ஷைத்தான்கள் மையத்தின் மையத்தினுடைய ரூபத்தில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க கபூர்லேருந்து வெளியாகி உனக்கு என்ன வேணும், உன்னுடைய ஹாஜத் என்னன்ட்டு கேட்டு மக்களை வந்து வழிகேட்டில் போடுவாங்க, ஷிர்கின் பால் அழைப்பாங்க. ஃபெதுன்னா அன்ன ஹாதா ஹுவல் மையத், மக்கள் என்ன நினச்சி சொல் நினச்சிக்கொள்வாங்க, அந்த மையத் தான் வந்து பேசுது. இதனுடைய இது செய்யக்கூடிய நபர் யார்?
ஷைத்தான்.
ஷைத்தான். அப்துல் காதிர் ஜீலானி அவங்களுடைய கிஸ்ஸத்துலேயே வருது, அவங்க பாலைவனத்தில் நடந்து செல்கிற அந்த சமயத்தில் ஒரு மேகம் அவங்கள்ட்ட பேசிச்சு, நான் தான் உன்னுடைய ரப்பு அப்படின்ட்டு என்கிட்ட நீ கேளுன்ட்டு அவங்கள்ட்ட அவங்கள வழிக்கெடுக்கப்பட்டு பார்த்து அப்துல் காதிர் ஜீலானி என்ன சொன்னாங்க, நான் உனக்கு எனக்கு வந்து தெளிவாக தெரியும், நீ வந்து என்னுடைய ரப்பு கிடையாதுன்னு தெளிவாக தெரியும்ன்ட்டு, நீ வந்து ஷைத்தான்களை உட்பட்ட ஒரு ஷைத்தான்ட்டு அந்த நபருக்கு ஷைத்தானுக்கு மறுப்பு கொடுத்தாங்க. அந்த நபர் அந்த ஷைத்தான் அப்துல் காதிர் ஜீலானி அவங்கள்ட்ட என்ன சொன்னால், இந்த வழியில் சேர்ந்த எழுபது தௌஹீத உள்ள நபர்களை நான் வழிக்கு எடுத்துட்டேன் உங்களை தவிரன்ட்டு. ஏன்னா அந்த மேகம் என்ன சொல்லிச்சு, அந்த ஷைத்தான், முகமது நபிக்கு நான் எந்த விஷயத்தை ஹராமாக்கணும்னோ உனக்கு நான் ஹலால் ஆக்கிட்டேன்ட்டு. அதுக்கு ஷேக்ங்கிற பதில் கொடு பதில் என்ன கொடுத்தாங்கன்னா, முகமது நபிக்கு ஹராமாக்கின விஷயத்தை எந்த நபருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமா ஹலாலாக்க மாட்டான், அது வந்து எனக்கு தெளிவாக தெரியும்ன்ட்டு பதில் கொடுத்தாங்க. அந்த மேகம் வந்து அப்படி தான் வலிக்கெடுச்சு ஷைத்தான். இப்னுல் கையிம் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய கிதாபில் இந்த கிஸ்ஸத்தை கொண்டு வரான், சியரு அலாம் நுபுலா நுபுலால். இப்போ இது வந்து வந்து ஷைத்தானுடைய செயல்கள். அதே போல் ஷைத்தான் கபரில் கபர்களுடைய வெளியில் கைகளை நீட்டும், கபருக்கு வெளியில் தங்களுடைய கைகளையும் நீட்டும். இதையும் வந்து உலமாக்கள் குறிப்பிட்றாங்க. கத் யமுத்து யதஹு கமா காலு இன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத் யதஹு இலா ரஃபாஇ ஃபஸாஃபஹு وهو كذب فهذا كذب وإن كان واقيا كالذي فالذي مد يده الشيطان. இது நடந்திருந்தா இந்த இதெல்லாம் சூஃபிகள் தப்லீக் ஜமாத்காரங்க சொல்லக்கூடிய பொய்கள். அப்படி அந்த விஷயம் நிகழ்ந்திருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய தூதர் கிடையாது, அது வந்து ஷைத்தான்.
ஷைத்தான்.
இந்த காலத்தினுடைய சூஃபிகள்ன்ட்டு ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹ் தப்லீக் ஜமாத்காரங்க தான் சொல்கிறாங்க. என்ன ஷயாத்தீன் தத்தமத்தல் இந்த அத்ரிஹா வல் குபூர் பிசுவரி அஸ்ஹாபில் குபூர் அவ அன்னஹும் யதகல்லமூன மின் தாஹில் குபூர், அல்லது கபருக்குள்ளேருந்து சத்தம் வரும், அது யாருடைய சத்தம்?
ஷைத்தான்.
ஷைத்தானுடைய சத்தம். ஷைத்தான்களை கொண்டு சில நபர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிகேட்டில் போடுறோம். வெதுனு நாஸ் அன்ன ஹாதல் மையத் யதகல்லம், நம்ம மக்கள் என்ன நினச்சிக்கொள்கிறாங்க, அந்த மையத்தான் பேசுதுன்ட்டு. வஸ்மஅவுன சௌத்தஹு ويظن من يسمعه أنه أنه صوت الميت وهذا وقع فيه كثير والشيطان يريد أن யுக்வியஹும் ஃபி ஷிர்க் மின் ஹைத்து லா எதிர் எதிரோன். மக்கள் அறியாமலே அவங்கள ஷிர்கில் போடுறதுக்கு ஷைத்தான் செய்யக்கூடிய சதி இது. அதுதான் ஷைத்தான் நாடுறான். வயதுஊன கப்ர யத்லுபூன மின்ஹு ஷஃபா. மக்கள் என்ன மாறிடுறாங்க, அவங்கள்ட்ட கேட்குறதுக்கு அவங்கள்ட்ட ஷஃபாத் கேட்குற கேட்கக்கூடியவங்களாம் மாறிடுறாங்க.
அப்புறம்
ஷஃபா ஹக் லாக்கின்னஹ லா துத்லப் மினல் அம்வாத். அதை நான் குறிப்பிட்டிருந்தேன். ஷஃபாத் என்பது உண்மையிலே நிகழக்கூடிய விஷயம். ஆனால் மையத்துகளில் மையத்துகள்கிட்ட ஷஃபாத் கேட்குறதுக்கு எந்த அனுமதியும் கிடையாது. ஷிர்குன் அக்பர். எப்படி நாங்கள் ஷஃபாத் கேட்குறோம்? தகூல் அல்லாஹும்ம ஷஃபி ஃபீஹ நபியக், எனக்கு ஷஃபியத் ஷஃபாத் செய்கிறதுக்காக உன்னுடைய நபியை என்ன ஆக்குன்ட்டு கேட்குறது. விளங்குச்சில? ஷஃபி ஃபீஹ நபியக் அல்லாஹும்ம ஷஃபி ஃபீஹ இபாதக சாலிஹின், எனக்கு எனக்கு ஷஃபாத் செய்யக்கூடியவர்களாக உன்னுடைய சாலிஹான மக்களை அடியார்களை ஆக்குன்ட்டு அல்லாஹ்கிட்ட கேட்குறது. இந்த விஷயத்தில் அல்லாஹும்ம ஷஃபி ஃபீஹ நபியக்குன்ற இந்த துவாவு கூட யார்கிட்ட தான் கேட்கணும்? நேரடியாக அல்லாஹ்கிட்ட தான் கேட்கணும்.
அல்லாட்ட
அல்லாஹ்வுடைய தூதருடைய கபர்கிட்ட போய் கேட்குறதுக்கு அனுமதி கிடையாது. யா ரசூலுல்லாஹ் இஷ்ஃபா ஃபி இஷ்ஃபா அலி என்று கேட்கறதுக்கு கூட அனுமதி கிடையாது. லிஅன்னஹு லா யுத்லப் மினல் மையித் ஷையுன், மையத்திலிருந்து எந்த விஷயத்தையும் கேட்கறதுக்கு அனுமதி கிடையாது. இன்னமா யுத்லப் மின் அல்லாஹ் வ ஷஃபா மில்குன் லில்லாஹ் வலைசத் மில்குன் லி கைரிஹி வலா தகூனு இல்லா பிஷர்த்தைன். ஷஃபாத் என்பது அல்லாஹ்க்கு மாத்திரம் உரித்தான விஷயம், வேறு யாருக்கும் உரித்தான விஷயம் கிடையாதுன்றாங்க. லைசத் மில்கன் லி கைரிஹி, அந்த ஷஃபாத் நிகழ்றதுக்கு என்ன இருக்குது?
ம்
தகூனு இல்லா பி ஷர்த்தைன், ரெண்டு ஷர்த்துகள் இருக்குது. முதல் ஷர்த்து என்ன? அல்லாஹ்வுடைய அனுமதி.
அனுமதி.
ரெண்டாவது ஆ அந்த நபர் நபர்னுடைய அந்த நபருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பொருத்தத்தை பெற்ற நபராக இருக்கும்.
அஹ்லு தௌஹீதாக இருக்கும். அஹ்லு தௌஹீதாக இருக்கும்.
அந்த நபர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நபராக இருக்கும். அஹ்லு தௌஹீதை தவிர யாருக்குமே அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்காது.
இருக்காது.
லா யஷ்ஃபஊன இல்லா லிமன் இல்லா லிமர் லிமனித்ததா. அவங்க அந்த நபிகள் அந்த சாலிஹான மனிதர்கள் தௌஹீதில் உள்ள நபர்களை தவிர வேறு யாருக்கும் யாருக்கும் ஷஃபாத் செய்ய மாட்டாங்க அந்த மறுமையில். ஃபலா தன்ஃபஹும் ஷஃபாத்து ஷாஃபியின், இந்த குஃபார்களுக்கு எந்தவித ஷஃபாத்தும் கிடைக்காது. அதான் இந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்றான். ஃபலா தன்ஃபஹும் ஷஃபாத்து ஷாஃபியின். கால தஆலா வமா லிஸ்ஸாலிமீன மின் ஹமீம் வலா ஷஃபியின் யுதா. அநியாயக்காரர்களுக்கு ஷஃபாத் செய்யக்கூடிய நபர்கள் கிடையாது. வகால தஆலா வகம் மின் மலக்கின் ஃபிஸ் ஸமாவாதி லா துக்னி ஷஃபாஅத்துஹும் ஷைஅன் இல்லா மின் பஅதி ஐ யஅதன அல்லாஹு லிமன் யஷாஉ வ யர்தா. வானங்களில் எத்தனையோ மலக்குகள் இருக்காங்க, அவங்களுடைய ஷஃபாத் யாருக்கும் பிரயோஜனம் அளிக்காது. லா துக்னி ஷஃபாஅத்துஹும், அவங்களுடைய ஷஃபாத் பிரயோஜனம் அளிக்காது. எதற்கு பிறகு? இல்லா மின் பஅதி ஐ யஅதன அல்லாஹு, அல்லாஹ் அனுமதி கொடுத்த பிறகு தான் இந்த நபருக்கு நீங்கள் ஷஃபாத் செய்யுங்கன்னு அல்லாஹ்வுடைய அனுமதி வேணும். அதற்கு பிறகு லிமை யஷா வ யர்தா, அந்த என் மலக்குகள் அது அல்லாஹுடைய தூதர் யாருக்கு ஷஃபாத் செய்கிறாங்களோ அவங்க அஹ்லு தௌஹீதாக இருக்கணும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நபர்களாக இருக்கணும்.
அது பொருத்தம்.
அஹ்லு தௌஹீதுக்கு அஹ்லுல் கபாயிருக்கு ஷஃபாத் இருக்குன்றதுக்கு என்ன ஆதாரம்?
அஹ்லுல் கபாயிருக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய ஷஃபாத் இருக்கிறதுக்கு என்ன ஆதாரம்? தௌஹீதில் மரணித்த பெரும் பாவங்கள் செஞ்சு மரணித்த நபர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய ஷஃபாத் இருக்குது. ஷஃபாத்தில் அஹ்லுல் கபாயிர் மின் உம்மத்தின்ற ஹதீஸ் இருக்குது, லஃப்ஸாக இருக்குது டேரெக்டாக. என்னுடைய உம்மத்தில் பெரும்பாவங்கள் செஞ்சு மரணித்த நபர்களுக்கு என்னுடைய ஷஃபாத் இருக்குன்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். இந்த ஷஃபாத் யார் மன மறுக்கிறாங்க?
ஹவாரிஜி
ஹவாரிஜிகளும் முஃதஸிலாக்களும் முஃதஸிலாக்களும் ஹவாரிஜிகளும் மறுக்கிறாங்க. உங்களுடைய ஐந்தாவது சுப சுபத் என்ன? இந்த ஐந்தாவது சுபத்தை ஷேக் முஹம்மது அப்துல் வஹாப் அவங்களுடைய கிதாபான அல் கவாயிதுல் அர்பால நான்காவது காய்தாவை கொண்டு வராங்க. என்ன நான்காவது காய்தா? அஃபன் நான்காவது காய்தா கிடையாது. நான்காவது காய்தா என்னது? கவாயிதுல் அர்பால நான்காவது காய்தா என்னென்னா, இந்த காலத்தினுடைய முஷ்ரிக்கினுடைய ஷிர்க் அஷத், முன் காலத்தில் குறைஷிகள் செஞ்ச ஷிர்கை விட அஷத்துன்றாங்க. என்ன காரணம்?
முற்காலத்தில் வாழ்ந்தவங்க வந்து சாலிகான மனிதர்களையும்
ம் இந்த நான்காவது காய்தால இது சரியான விஷயம். உலூஹியத்தில் ஷிர்க் வச்சாங்க அவங்க, அல்லாஹ் ரப்புன்ற விஷயத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இவங்க ருபூபியத்துலேயும் ஷிர்க் வைக்கிறாங்க, ருபூபியத்தில் ஷிர்க் வைக்கிறாங்க. அந்த விஷயத்தை வந்து குறைஷி குஃபார் கூட செய்யலை. நான்காவது காய்தால முக்கியமான விஷயத்தை கொண்டு வராங்க ஷிர்க். நான்காவது காய்தானுடைய தலைப்பில் என்னது அது?
அதான் இவங்க இப்போ இப்போ வாழ்கிறவங்க வந்து மோசமான மனிதர்களையே வணங்குறாங்க, சாமியாருங்க அவங்கள மாதிரி ஆளுங்க.
அதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். நான் சொன்ன தப்சீலில் வரக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்.
ம் ம்
என்னுடைய தலைப்பு என்ன? நான்காவது காய்தாவை மத்தனில் என்ன கொண்டு வராங்க ஷேக்கு? அந்த காலத்து குஃபார் ஒரு பிரச்சனை வந்தால் அல்லாவை தான் அழைச்சாங்க, அல்லாஹ் ஒருமைப்படுத்தி அல்லாவை தான் அழைச்சாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட்டால் இணை வச்சாங்க. பிரச்சனையில் ஆபத்தில் யார் அழைச்சாங்க?
நல்லா
அல்லாஹ் தான் அழைச்சாங்க. இந்த காலத்து குபூரிகள் இணை வைப்பாளர்கள் ஷேக் என்ன சொல்கிறாங்க?
அப்துல்
ஷிர்குஹும் ஷிர்குஹும் தாயிம்ன்றாங்க. ஃபிர் ரஹா வ ஷித்தா, நல்ல நிலையில யார் அழைக்கிறாங்க? அவுலியாக்களை தான் அழைக்கிறாங்க. தங்களுக்கு ஆபத்து வந்தாலும் யார் அழைக்கிறாங்க? அவுலியாக்களை தான் அழைக்கிறாங்க. இந்த காய்தானுடைய நான்காவது காய்தா இதுதான். குறைஷி குஃபர் என்ன செஞ்சாங்க? நல்ல நிலைமைகளில் இணை வச்சாங்க.
இணை இணை வச்சாங்க.
தங்களுக்கு ஆபத்து வரும்போது அல்லாஹ் ஒருமைப்படுத்தி அல்லாஹ் அல்லாஹ் அழைச்சாங்க. ஆனால் இந்த காலத்து முஷ்ரிக்குங்க என்ன செய்கிறாங்க? ரெண்டு நிலைகள்லையும் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை தான் அழைக்கிறாங்க, இணை வைக்கிறாங்க அல்லாஹ்க்கு. இதுதான் காரணம் சொல்கிறாங்க ஷிர்க். இந்த காலத்து முஷ்ரிக்கினுடைய ஷிர்க் வந்து அஷத். ஐந்தாவது சுபத்து நாளைக்கு. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.